பார்க்கலாம் எப்படியும் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தால் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டேன். பூரி இருக்குது அப்படின்னாங்க, இட்லி இருக்குது அப்படின்னாங்க. சரி காலையில் பூரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பூரி வாங்கினேன். பூரி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு இருந்துச்சு. என்னடா ஃபஸ்ட் எடுத்தையுமே சட்னி ஊற்றுறாங்க, என்ன பூரிக்கு மசாலெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா சரி மசால் கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ஒன்றும் கேட்கல. ஆனால் மசாலும் சட்னி மட்டும்தான் இருந்துச்சு. சரி காலையில் அந்த பூரியை சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு, ஏன்னா பூரி எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தேன். நான் எப்போவுமே கொஞ்சம் மெதுவாக தான் சாப்பிடுவேன். நான் அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோவும் நான் தான் எடுக்கணும். ட்ரைபேடும் இல்லை, கிம்பிள் இல்லை, எதுவுமே இல்லை, மைக் இல்லை. சரி எப்படியாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நானே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இப்படி பார்த்துட்ருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிண்டல் பண்ணுறாங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, சாப்பிடும்போது கூட ஒழுங்காக சாப்பிட மாட்டீங்களா, வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்றீங்க அப்படின்ட்டு. இல்லைடா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டே வந்து.